நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அறுபத்தஞ்சு ஹெச்பி சர்வீஸ் லைனு ஏற்கனவே இருக்குது. அந்த பாக்ஸ் எல்லாம் ஃபால்ட் ஆயிடுச்சு. இது எல்லாம் எடுத்துகிட்டு பேனல் பாக்ஸ் போடணும். அப்புறம் மெயின் சுவிட்சு சேஞ்ச் ஓவர் எல்லாம் மாற்றணும். எல்லாம் இரநூறு ஆம்ஸு. இது சேஞ்ச் ஓவர் தனியாக வாங்கியிருக்கிறேன். எல்என்டி கம்பெனி இரநூறு ஆம்ஸ் சுவிட்சு சேஞ்ச் ஓவரு. இது கம்பத்தில் இபி போஸ்ட்டில் வைக்கிறதுக்கு ஏரியல் போர்டு, ஃபியூஸு, பட்டா டைப் ஃபியூஸ் கேரியல் இரநூறு ஆம்ஸு. இது எல்லா இங்கிலேயே செட் பண்ணியாச்சு. இந்த பேனல் பாக்ஸ் தான் மாட்டோன்னு. இதுலேயே வந்து மெயின் சுவிட்சு ஃபியூஸ் எல்லாம் உள்ளே வந்துடும். இது எல்என்டி மெயின் சுவிட்சு இரநூறு ஆம்ஸு. இது பேக் சைடு தான் சர்வீஸ் பைப் இருக்குது, அதனால் ஹோல்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாக்ஸை வந்து செவுத்தில் ஃபிட் பண்ணிட்டேன். இதுக்கு வந்து சைடில் நாலு பட்டா கொடுத்துருப்பாங்க. நாங்கள் செவுத்தில் ஹோல்ஸ் பண்ணி த்ரீ எயிட் போல்ட் போட்டு டைட் பண்ணிட்டோம், நாலு மொத்தம். இது ஒயர் வந்து ஏற்கனவே ஃபிஃப்டி ஸ்கொயர் எம்எம்மில் காப்பர் போட்டிருக்காங்க. இது வந்து பாக்ஸுக்குள்ளே நூற்று பட்டா அலுமினியத்தில் போட்டு சுவிட்சில் அப்படியே போல்ட்டு போட்டு டைட் பண்ணியிருக்குது. ஃபியூஸ் கேரியலுமே அப்படியே சுவிட்சில் அலுமினி பட்டாலேயே வளைச்சி போல்ட்டு போட்டிருக்குது. இது அப்படியே செட்டாக வந்துடும். ஆர்டர் பண்ணோம்னா இரநூறு ஆம்ஸ் ஃபியூஸு, சிலிண்டர் பீஸு, மூணு எல்இடி இண்டிகேட்ரு, அதுக்கும் அந்த பட்டால இருந்தால் கனெக்ஷன் எடுத்திருக்காங்க. திருப்பூரில் எடுத்தால் சன் பவர் இன்ஜினியர்ஸ். இது ஒயருக்கு அடிக்கிறதுக்கு leg, S S bolt nut, washer, three eight size leg வந்து செவன்ட்டி ஃபிஃப்டி ரெண்டுமே வாங்கியிருக்கிறேன். அது ஒயரில் எது மேட்ச் ஆகுதோ அதுக்காக வச்சு கிரிம் பண்ணோன்னு. காப்பர் லெக்கு எல்லாமே.
கேபிள் பேஸ்ட்டு எல்லாமே வாங்கிட்டேன். இப்போ நாங்கள் செவன்ட்டி லெக்கை வந்து ஃபிஃப்டி ஸ்கொயர் எம்எம்மில் வச்சு கிளாண்டு ஃபிஃப்டி மாட்டி கிரிம் பண்ணிகிட்ருக்குறேன். பண்ணியாச்சு, கரெக்டாக கவ்விடுச்சு. இது நீ ஃபீஸ் கேரியலில் மாட்டி டைட் பண்ணோன்னு இப்போ மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். Phase in out, phase in out, phase in out, இது நியூட்ரு இன்னு நியூட்ரு அவுட்டு, அது ரெண்டுத்துக்கும் ஒரே கனெக்டராக தான் இருக்குது. இப்போ எர்த்து பட்டாலையுமே பிளாக் கலர் டேப் போட்டு டைட் பண்ணிட்டா. பேஸுக்குமே ஆர்ஒய்பி மூணு பேஸு ஆர்ஒய்பி பிரகாரமே கொடுத்துட்டா. டேப் மார்க் போட்டால் இனி அவுட் எடுத்து சேஞ்ச் ஓவர் கனெக்ஷன் பண்ணணும். இப்போ மீட்டரெல்லாம் மாட்டி கவரெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டா. இது சேஞ்ச் ஓவரில் இபி இன்புட்டை மேலே கொடுத்துருக்குறேன், கீழே அவுட் எடுத்துருக்குறேன். சேஞ்ச் ஓவரில் எப்படி வேணாலுமே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து பேக் சைடில் நியூட்ரு ஃபஸ்ட்டு ஆர்ஐபி, இது கீழே அவுட்டு, நியூட்ரு out, R I B phase out. இந்த எல் பட்டா வந்து மேலே இருக்குது, நம்ம கீழே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணால் அவுட்டு மாற்றி எடுத்துக்கலாம். இது மேலே இருந்தால் மேலே அவுட் எடுத்துகிட்டு கீழே இன்புட்டு கொடுக்கலாம். இப்போ மேலே இபி லைன் கொடுத்துட்டா ஜென்ரேட்டர் லைன் அந்த முன்னாடி இருக்கிற போல்ட்டில் கொடுத்தா சேஞ்ச் ஓவர் ரெண்டு இதுக்குமே பேஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். அவுட்டு கேபிள் போயிட்டு இருந்த கேபிள் எல்லாமே அப்படியே எடுத்து ஃபிக்ஸ் பண்ணி லைன் வாங்கிட்டேன். அவுட்டுக்கு வந்து அலுமினிய கேபிள் முதல்ல போட்டிருந்தாங்க, நைன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் எம்எம்மு குடோனுக்குள்ளே போயிட்டுருக்குது. அது அவுட்டு கேபிளுடைய லென்த்து அவ்வளோதான். அதனால தான் சேஞ்ச் ஓவரில் கீழே அவுட் எடுத்தோம்.
இபி போஸ்ட்லேயுமே அந்த ஏரியல் போர்டு எல்லாம் இங்கே நாங்களே டைட் பண்ணி லெக்கு போட்டு எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டா இபிலேருந்து லைன் மட்டும் கொடுத்துட்டாங்க. இந்த ஷிஃப்டிங் ஒர்க்கு முடிஞ்சுது. நன்றி.